வணக்கம். 29.04.25 நடப்பு நிகழ்வுகள். 2025 பத்ம விருதுகள். 2025ஆம் ஆண்டு பத்ம விருதுகள் பெற்ற சிறப்பு விருந்தினர்கள். தமிழகத்தை சேர்ந்த நடிகர் அஜித்குமார் கலைப்பிரிவில் பத்ம பூஷன் விருதை பெற்றிருக்கிறார். கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் விளையாட்டுத் துறைக்காக பத்மஸ்ரீ விருதை பெற்றிருக்கிறார். தினமலர் இணை நிர்வாக ஆசிரியர் ஆர். லட்சுமிபதி இலக்கியம், கல்வி, இதழியல் துறைக்காக விருது வாங்கியிருக்கிறார். கே. தாமோதரன் சமையல் கலை துறைக்காக பத்ம விருதை பெற்றிருக்கிறார். ராதாகிருஷ்ணன் தேவ சேனாபதி கலை துறைக்காக பத்ம விருதை பெற்றிருக்கிறார். ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் 2024ஆம் ஆண்டுக்கான உலக இராணுவ செலவினங்கள் போக்கு ஆய்வறிக்கையில் இந்தியாவின் இராணுவ செலவினம் பாகிஸ்தானின் செலவினத்தை விட கிட்டத்தட்ட 9 மடங்கு அதிகமாக உள்ளது என தெரிவித்திருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலைகளில் கட்டணமில்லாத விபத்து சிகிச்சை வசதியை மத்திய அரசு அறிமுகம் செய்ய உள்ளது. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இருந்து பிரிக்கப்பட்டு கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலைக்கழகம் அமைய உள்ளது. நன்றி.